சப்பாத்தி போட்ட மீதி மாவில் பூரி போட்டுக்கலாம். சப்பாத்தி ஒரு நாலஞ்சு சப்பாத்தி போட்டாச்சு. பூரி கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரி போட்டுக்க போகிறேன். அதே மைதா மாவு தான், அதே உருளைக்கிழங்கு மசால் தான். நல்லா வந்து இதே போலயே தேய்ச்சி விட்டுக்கோங்க. அந்த அதே மாவையே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நம்ம வந்து கத்தி இதை வந்து கட் பண்ணும்போது என்ன பண்ணணும், நம்ம கத்தியில் எண்ணெயோ இல்லை மாவோ அப்படி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா கத்தியில் வந்து மாவு ஒட்டிக்காமல் வரும். அதனால தான் நான் மாவு தேய்க்கிறேன். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம போட்டுக்கலாம். நான் சின்ன சின்னதாக தான் போட போகிறேன். சின்ன சின்ன பூரி போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன சின்னதாக போட போகிறேன். நம்ம உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். நான் சின்ன சின்னதாக போடுறதுனால மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் தான் எடுத்திருக்கேன். லெமன் சைஸ் கூட எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா உப்பியும் வரும். அதனால் நான் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே போடுறேன். மாவில் வந்து ட்ரை மாவு கொஞ்சம் தொட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தேய்க்கிறதுக்கு கல்லுலேயும் அந்த கட்டையிலையும் ஒட்டிக்காமல் வரும். இந்த மாதிரி அழகாக இருக்கும் பார்த்திங்க. சின்ன சின்னதாக போட்டோம் அப்படின்னாக்க. அடுத்ததை நான் உருட்டுறேன். இன்னும் உங்களுக்கு அழகாக ரவுண்டாக வரணும் அப்படின்னா ஒரு கிண்ணமோ ஒரு மூடியோ நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நம்ம கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நான் அதையும் கட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ரொம்ப நைஸாகவும் வேண்டாம். நைஸாக இருந்ததுன்னா உப்பி வராது. ஒரு மீ மீடியம் சைஸாக நம்ம வந்து திக்காக போட்டுக்கணும். திக்கானா நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு போட்டுக்கணும். கோதுமை மாவில் சப்பாத்தி போடுவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு போட்டுக்கணும். ரொம்ப நைஸாக போட்டிங்க அப்படின்னாக்கா அப்படியே அப்பளம் மாதிரி பொறு பொறுன்னு போயிடும். அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ரவுண்டு கிள்ளி போட்டிருக்கேன். நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம போட்டதுமே மேலே எலும்பி வந்துடுச்சு. இப்போ இந்த மைதாவையும் இந்த பூரியவும் போட்டுக்கலாம். மைதா மாவு பூரியவும் எவ்வளோ அழகாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெள்ளையாகவும் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து நம்ம ரவையும் கொஞ்சோண்டு சோடா மாவும் போட்டிருக்கோம். அதனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நமக்கு இருக்கணும், ரொம்ப ட்ர செவந்த செவந்த கலரில் எடுக்கணும் அப்படின்னாக்கா பொறு பொறுன்னு ஆகிடும். சமோசா சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நான் வந்து மைதா மாவு எப்படி வந்து கலந்து வைக்கணும் பூரிக்கும் சப்பாத்திக்கும் அப்படின்றத நான் போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரியே நீங்களும் மாவு பிசைஞ்சு போட்டு இந்த மாதிரி பூரி சப்பாத்தி எல்லாம் போட்டுக்கலாம். திடீர்னு மாவு மைதா மாவு திடீர்னு நம்ம வீட்டில் கோதுமை மாவு தீர்ந்துடுச்சு அப்படின்னாக்கா மைதா மாவு இருந்தது அப்படின்னாக்கா நம்ம டக்குன்னு இதை போட்டுக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
உப்பலாகவே இருக்கும். ஆறி போனாலும் கூட நமக்கு அது உப்பலாகவே இருக்கும். ஆனால் பொறு பொறுன்னு வந்தது அப்படின்னாக்கா நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் செவந்து எடுத்தோம் அப்படின்னா அது பொறு பொறுன்னு ஆகிடும், அப்பளம் மாதிரி நொறுங்கிடும். அது சாப்பிட்றதுக்கு அந்த பூரி டேஸ்ட்டு வராது. அதனால தான் கொஞ்சம் சாஃப்டாகவே எடுத்துக்கோங்க. நான் அதே பூரி கிழங்கு தான் பூரி கிழங்கு தான் வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு பண்ணது தான். இப்போ பூரியும் போட்டு அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். நான் இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.